வணக்கம், இது உங்கள் நோட் பென் சேனல். இன்னைக்கு நம்ம என்ன கண்டென்ட் பார்க்க போறோம்னா, இது வந்துட்டு ஒரு புதுமையான ஒரு தொடு சிகிச்சை அப்படின்னு சொல்லி ஒரு வைத்தியம், சரிங்களா? அதை பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். டாக்டர் நம்ம கூட வந்திருக்காரு. டாக்டர் பேர் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா டாக்டர் டி பரமானந்தம். இவர் வந்துட்டு தொடு சிகிச்சை மையம் வந்துட்டு கோயம்புத்தூர், திருச்சி, மலேசியா, அப்புறம் ஸ்ரீலங்கா, இந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே சிகிச்சை கொடுத்துட்டு இருக்காரு. ஸோ அதை பத்தி என்னங்கிறத நம்ம உள்ள போய் பார்க்கலாம். ஓகே, வணக்கம் சார்.
வணக்கம்.
தொடு சிகிச்சை அப்படிங்கிறத பத்தி எங்களுக்கு என்னங்கிறது இது வரைக்கும் ஒன்றும் பெருசா தெரியாது. ஸோ அதை பத்தி நீங்க என்னன்னு சொல்லுங்க சார். அதுக்கு முன்னாடி உங்களை பத்தி நீங்க என்னன்னு முதல்ல சொல்லிடுங்க சார்.
நான் இப்போ 20 வருஷமாக தொழில் சிகிச்சை பண்ணிட்டு வர்றேன். என்கிட்ட வர பேஷண்ட் யாரையுமே வேறு எந்த மெடிசனும் எடுக்கிறதுக்கு அந்த அளவு அனுமதி கிடையாது.
ஓகே.
இதுக்கு வந்தாலும் இந்த இது பாருங்க, இதில் முடியலை வேறு எதுக்கு போயிங்க, அதையும் சாப்பிட்டு இதையும் பண்ணுங்க வேணாம் அப்படிங்கிற ஒரு மெயின் கான்செப்டாக இருந்தது. அடுத்தது பார்த்தீங்கன்னா, அன்று முதல் இன்று வரை பாட்டி வைத்தியம், சித்தா, இந்த மாதிரி வைத்தியங்கள் தான் வந்து மருந்தில்லா வைத்தியங்கள். அதோட இது பார்த்தீங்கன்னா இங்கே தொடு சிகிச்சை, இந்த மாதிரி வைத்தியங்கள் தான் எங்களுக்கு அப்பப்போ அப்பப்போ அப்போ எந்த நேரத்தில் நம்ம உலக நாடுகள்லேயே சில பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கோ அப்போல்லாம் வந்து இந்த மாதிரி சிகிச்சை முறைகள் தான் கை கொடுத்துருக்கு. அதே போல் பார்த்தீங்கன்னா இப்போ சமீப காலமாக நம்மளை ஆட்டு படைச்சிக்கிட்டு இருக்கு வைரஸ் தொற்று. இந்த வைரஸ் தொற்றுக்கு பார்த்தீங்கன்னா பாட்டி வைத்தியம், மருந்தில்லா வைத்தியம், இந்த மாதிரி தொடு சிகிச்சை வைத்தியம், இதுகள் தான் உங்களுக்கு நிறைய உங்களுக்கு நல்ல பயன் தருது. நாம் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, மேல நாட்டு வைத்தியம் மேல நாட்டு வைத்தியம்னு எல்லாம் ஓடுறாங்க. ஸோ மேல நாட்டு வைத்தியத்தில் இந்த அளவு நேரடியாக உங்களுக்கு சிகிச்சை பண்ண முடியுமா அப்படின்னா அதில் இல்லை. ஏன்னா நிறைய பேர் அதை பார்த்துருப்பீங்க. இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு நோயின்னு சொல்லும்போது அந்த நோய்க்கான ஆரம்பம், அந்த ரூட்டுன்னு சொல்கிறோம். அந்த ரூட் காஸ்ட் எங்கே இருக்குது அதை பார்த்து நம்ம சிகிச்சை பண்ணுறோம். இப்போ நீங்கள் அதுக்கு உதாரணம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா, ஒருத்தருக்கு பல்லு வலினா போயிட்டு நீங்கள் ரூட் காஸ்ட் பண்ணுறேன்னு குடஞ்சி எல்லாம் பண்ணிட்டு பண்ணிட்டு வருவாங்க, பல்ல கலட்டுறது இல்லை.
ஆமாங்க. ஆ,
அதே மாதிரி தான் இது ஒரு மரம் இருக்குது, மரம் வந்து செடியை வளர்ந்துக்கிட்டு இருக்கு. அந்த செடி வந்து நம்ம கூரை மேலே படுதுன்னா நம்ம மரத்தை மேலே வெட்டு, நம்ம கிளையை மட்டும் வெட்டினோம்னா இன்னும் அதிகமான பிரான்ச்சஸ் தான் வரும். அந்த மாதிரி தான் நம்ம இப்போ மேல்நாட்டு வைத்தியம்னா ஒரு நோய்க்கு நம்ம வைத்தியம் பண்ணுறோம், பல நோய்களை உண்டு பண்ணுது.
ஆமாங்க.
ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா தொடு சிகிச்சை முறையில் வந்து எந்தவித பக்க விளைவும் இல்லை. உங்களுக்கு இந்த நோய்க்கு இது பண்ணால் இது முடியும் முடியாது இதில் நாம் தெளிவாக சொல்லலாம். அந்த மாதிரி நிறைய நாளுக்கு நிறைய பேஷண்ட்களுக்கு நம்ம கியூர் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இதில் பிளட் கேன்சரில் வந்து உங்களுக்கு வேறு என்ன தலைவலியாக, கிட்னி ஃபெயிலியராக என்னவாக இருந்தாலும் சரி, நீங்கள் கிட்னியே ஃபெயிலியராக இருந்தால் இது வரையிலும் டயாலிசிஸ் பண்ணாமல் வந்தீங்கன்னா நம்ம கம்ப்ளீட்டாக க்யூர் பண்ணி தருவோம்.
ஓகே சார். சார் வந்துட்டு ரொம்ப அருமையாக வந்துட்டு தொடு சிகிச்சைனா என்னன்னு சொல்லியிருக்காரு. சார், இது மட்டும் இல்லாம தொடு சிகிச்சைங்கிறது எப்படி சார் உருவாச்சு? முதல்ல இந்த உலகத்துக்கு எப்படி உருவாச்சு?
அதாவது முத முத தொடு சிகிச்சை என்றது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு தாய் ஒரு குழந்தையை கட்டி அணைச்சி தொட்டு அவங்கள தாளாட்டுறாங்க. தாளாட்டும் போது அந்த குழந்தை தன் சுகம் என்ன மாதிரி சுகமடைந்து அது தொங்குதோ அதுதான் முதல் தொடு வர்மம், தொடு சிகிச்சை என்பது. அதுக்கு பிறகு ஒவ்வொன்றும் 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 வந்துட்டு இருக்கு. நான் பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு தலைவலிப்பாங்க, நம்ம அம்மா என்ன பண்ணாங்க, இங்கே பிடிச்சி தேய்ச்சிடுவாங்க, தலைவலி போயிடும். இந்த மாதிரி ஆரம்பிச்சு ஆரம்பிச்சு வந்தது தான் இந்த தொடு சிகிச்சை. இப்போ பார்த்தீங்கன்னா உலகளாவிய எல்லா இடங்களும் இருக்குது.
ஓ சரி.
இப்போ ஸ்ரீலங்காவில் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டில் இது ஹாஸ்பிட்டலே நம்ம இப்போ ஜாப்பாட் கொடுத்து தான் பார்த்துருக்கோம். இந்த கொரோனா இதனால எங்களுக்கு இப்போ போக முடியாமல் இருக்குது. இந்த இதெல்லாம் முடிஞ்ச பிறகு நம்ம கண்டினியூ பண்ணுவோம்.
Okay okay
அதை எந்த ஒரு நோயும் இதில் முடியாதுங்கிற நோய்க்கு நாம் முதலிடம் கொடுப்பதே கிடையாது. அதற்கு என்ன காரணம், அந்த காரணத்தை நாங்கள் கண்டறிஞ்சு அதை நிவர்த்தி செய்தாலே நோய் தீர்ந்துவிடும்.
ஓகே சார், ஓகே. ரொம்ப நல்லா சொன்னீங்க, நோய் வந்துட்டு குணப்படுத்தலாம் அப்படின்னு. இப்போ என்னன்னா சார், அடுத்தது வந்துட்டு இப்போ சாதாரணமாக வந்துட்டு ஒரு சுகர் பேஷண்ட் இருக்காங்க இல்லைங்களா? சுகர் பேஷண்ட் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து சப்பாத்தி சாப்பிடுங்க, சாப்பாடு சாப்பிடுங்க, இந்த டைம்க்கு இதை சாப்பிடுங்க எல்லாம் சொல்றாங்க. எனக்கு என்ன இதுல ஒரு சந்தேகம்னா, சப்பாத்தி சாப்பிட்றதுனால சுகர் குறையுமா, இல்ல வேற என்ன காரணம்லாம் இருக்கு இதுக்கு? சுகர் குறையணும் அப்படின்னா சுகர் மொத்தமா அழிக்கலாமா, இல்ல அழிக்கவே முடியாதுங்களா அது?
அதாவது பார்த்தீங்கன்னா இந்த சுகர்ன்றது வந்து ஒரு 100 வருஷத்துக்கு முன்னால் சொல்லுவாங்க பணக்கார நோய். இந்த டிஸ்ட்ரிக்ட்ல எடுத்துக்கிட்டே யாரும் ஒருத்தர் தான் இருப்பாங்க, சுகர் பேஷண்ட் 2 பேர் இருப்பாங்க.
சரிங்க.
அந்த ஊரில் ஒரு டாக்டர் இருப்பாங்க. ஒரு உறவு முறை இருக்கணும் அந்த டாக்டருக்கு உங்களுக்குங்கிறதுக்காக சில கட்டுப்பாடு வச்சுருந்தாங்க. அப்பப்போ அவங்க வந்து அவங்ககிட்ட ஆலோசனை கேட்கணும்னு. ஸோ அவங்க என்ன சொன்னாங்க, பழங்கள் சாப்பிடாதீங்க, சப்பாத்தி இப்போ தான் சப்பாத்தி என்றால் முன்ன வந்து ரொட்டி சாப்பிடுங்க, மாவு பொருள் மட்டும் சேர்த்துக்குங்க அப்படின்னு சொல்லி சொல்லி வச்சாங்க. நான் ஒன்றே ஒன்று கேட்குறேன் என்னன்னா, எந்த பழத்தில் குளுக்கோஸ் இருக்குது, அந்த குளுக்கோஸ் கிளைய சொன்னாலும் உங்கள் இன்சுலின் சொல்ல போகுது, இல்லை அது தடைப்பட போகுது, அதனால சுகர் வந்துச்சுன்னு சொல்கிறதுக்கு எந்த பழத்துலையுமே கிடையாது.
ம்.
ஸோ இதை வேணாம்னு சொல்கிறாங்க. நம்மகிட்ட வரவங்க எல்லாமே என்ன நீங்கள் விரும்புறீங்க, எது சாப்பிடணுமோ நீங்கள் சாப்பிடுங்க, சாப்பிட்டு வந்தால் மட்டும்தான் ட்ரீட்மெண்ட், இல்லைன்னா நீங்கள் அங்கேயே போய் பாருங்க.
ஓ சரி சரிங்க சார், ஓகே. ஸோ எனக்கு என்ன ஒரு டவுட்னா, சுகர் பொறுத்தவரை சார் இன்னைக்கு இருக்க நிலைமையில உலகத்துல ரொம்ப ரொம்ப வந்துட்டு எல்லாருமே வந்துட்டு அதிகமாக யோசிக்கக்கூடிய விஷயம் தான், எப்படா சுகர் போக வைக்கிறது, எப்படா சுகர் கண்ட்ரோல்ல கொண்டு வர வைக்கிறது அப்படின்னு. இப்ப தொடு சிகிச்சை மூலமா இந்த சுகரை வந்துட்டு சுகரே இல்லாம பண்ண முடியுமா, இல்ல கண்ட்ரோல்ல கொண்டு வர முடியுமா? அதை பத்தி ஒரு சில விஷயம் நீங்க சொல்லுங்க சார்.
அதாவது நீங்கள் எது நினைக்கிறீங்க, அதாவது ஒவ்வொரு நோயும் எங்களோட பயத்தாலேயே எங்களோட மென்டலி நாங்கள் அதை வந்து அதாவது நம்மளோட ஞாபகத்துக்கு எடுத்துட்டு நம்ம மூளைக்கு கொடுத்து மூளையிலேருந்து நாம் வந்து அந்த மென்டலி ரிட்டார்ட் மாதிரி வச்சுட்டு இருக்கோம். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, சுகரை கம்ப்ளீட்டாக க்யூர் பண்ணலாம், முடியாதுங்கிறது இல்லை. ஆனால் நாட்கள் இருக்கும், டைம் எடுக்கும்.
டைம் எடுக்கும் அதிகமா.
ஆமாம். இது என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்மகிட்ட வந்த ஒன்றா வந்த நாள்லேருந்தே நீங்கள் சுகருக்கு மாத்திரை என்னென்ன மாத்திரை வாங்கி சாப்பிட்டுருக்கீங்களோ எல்லாத்தையும் நிப்பாட்டிடலாம். அதை தொடர்ந்து நீங்கள் வந்துட்டு இருக்கும்போது நீங்கள் என்னென்ன மாத்திரை மட்டும் இல்லை, அதுக்கு மேலே சாப்பாடு என்னென்ன கண்ட்ரோலில் இருக்குன்னு எதுவுமே கண்ட்ரோலில் எதுவும் தேவையில்லை. இதை கண்டிப்பாக நீங்கள் சாப்பிடலாம்.
சரி சார்,
என்ன உங்களுக்கு விரும்பினா சாப்பிடலாம். விரும்பினது நீங்கள் சாப்பிட்டாலே கண்ட்ரோல் ஆனால் அது இல்லாத மாதிரி தானே உங்களுக்கு.
கண்டிப்பா சார், கண்டிப்பா. நான் சொல்றதை வச்சு பார்க்கும்போது பாத்தீங்கன்னா சுகரை வந்து இல்லாமையே ஆக்கிடலாம், அது ஒரு பெரிய விஷயமே இல்லைன்னு சொல்ல வர்றாரு. இன்னொரு சந்தேகம் என்னன்னா, மக்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த கிட்னி ஸ்டோன் மேல ரொம்ப பயம் இருக்கு.
சொல்லுங்க.
ஸோ இப்போ நீங்க வந்துட்டு தொடு சிகிச்சை மூலமா கிட்னி ஸ்டோனை வந்து எத்தனை நாளைக்குள்ள சார் அதை கியூர் பண்ணி கொடுப்பீங்க? கியூர் பண்ண முடியுமா? அது என்ன அப்படிங்கிறது
அதான் கிட்னி ஸ்டோன்ன்றது என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் தண்ணி குடிக்கிறீங்க, ஒரே இடத்துல உட்காந்தே இருக்கிறீங்க, உங்களுக்கு யூரின் பாஸ் பண்ண வேண்டிய நிலைமை வந்து நீங்கள் பாஸ் பண்ணாமல் அதை அடக்கிட்டே இருக்கிறீங்க. முதல் காரணம் அது.
ஓகே சார்.
தண்ணியே குடிக்காமல் விட்டுடுறாங்க, அது ரெண்டாவது காரணம். இப்படி பல காரணங்கள் இருக்கு. நீங்கள் நம்மகிட்ட வந்தீங்கன்னா 3 நாளில் அவங்களுக்கு ரிலீஃப் ஆகும், கம்ப்ளீட் ரிலீஃப் ஆகும். 3 to 3, 9 நாளில் நான் கம்ப்ளீட் ரிலீஃப் பண்ணி கொடுத்துருவோம்.
கிட்னி ஸ்டோனுங்கிறதே இல்லாம பண்ணிடுவீங்க.
ஸ்டோன் வெளியே வந்துடும். நீங்கள் இப்போ ஜல்லடை வச்சு அதை வடித்து நீங்கள் எடுத்து பார்த்துக்கலாம்.
ஓ, அருமை சார், அருமை.
இன்னைக்கு நீங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணீங்கன்னா 3ஆவது நாள் நீங்கள் ஜல்லடை வச்சு நீங்கள் யூரின் பாஸ் பண்ணீங்கன்னா அதில் இருக்கும் கல், பார்த்துக்கலாம்.
இது மட்டும் இல்லாம சார், இப்ப இந்த மற்ற வேற வழிகள் இருக்கு இல்லைங்களா?
ஆமாம்
கிட்னி ஸ்டோனை வந்து போக வைக்கிறதுக்காக ஒரு அறுவை சிகிச்சையோ இல்லை வேற வழிகள் மூலமாவோ பண்ணுனா அந்த கிட்னி ஸ்டோன் வந்துட்டு ஒன்னா கொஞ்ச நாள்ல திரும்ப வந்துருது.
ஆமாம்
இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நிறைய இருக்கு.
ஆமாம்.
அது எப்படிங்க சார்? அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
நீங்கள் முழுமையாக நீங்கள் குணமடைஞ்சிடலாம். குணமடைஞ்ச பிறகு அந்த கல்லெல்லாம் வெளியே வந்த பிறகும் அது நம்மளோட அதோட காரணம் என்ன, நம்மளோட சரியாக அந்த கிட்னி இல்லை அந்த உறுப்பு சரியாக இயங்காதனால தான் அது ஸ்டோர் ஆகி அது கல்லாகுது. நாம் அதை இயங்க வச்சுருக்கோம். ஆனால் அதுக்கு மேலே உங்களுக்கு அதுக்கு மேலே மேலே வந்து அது ஸ்டோர் ஆகி கல் வராது, வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை,
Right right sir, ஓகே சார், அருமையா சொன்னீங்க. ஸோ கிட்னி ஸ்டோன் வந்துட்டு ஒன்ஸ் அது கியூர் ஆயிடுச்சுன்னா அவ்வளோதான், அதுக்கப்புறம் வராது.
வராது.
மிக்க நன்றி. பாடி பெயின்லாம் சொல்றாங்க இல்லைங்களா சார், உடம்புல இருக்கக்கூடிய வலிகள், அது எப்படிங்க சார் கியூர் பண்ணலாம்?
ஆமாம். பாடி பெயின் நீங்கள் வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு வலி மட்டும் இல்லை, நம்ம வைத்தியத்தில் பார்த்தீங்கன்னா நெஞ்சு வலியிலேருந்து முழங்கால் வலி வரையும் என்ன வலியாக இருந்தாலும் நீங்கள் அன்னைக்கே தீர்வு காணலாம்.
Okay okay.
வந்தவங்க அன்னைக்கு அவங்களே சொல்லட்டும், ட்ரீட்மெண்ட் 3 டைம் ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு அடுத்த கூட்டிட்டு யார் வராங்க அவங்கள்ட்ட சொல்லிட்டு நல்லா இருக்கு நல்லா இல்லைன்னு வர்றாங்க.
தலைவலி பொறுத்த வரைக்கும் ரொம்ப நிறைய பேர் இன்னைக்கு கஷ்டப்படுறாங்க. ஏன் நான் கூட அப்படிதான், எனக்கே அப்படிதான். எங்கேயாவது ஒர்க் போயிட்டு வந்தேன்னா திடீர்னு தலைவலின்னு ஒன்று வரும், தலையை பிடிச்சிட்டு உட்காந்துருவேன். ஒரு 2 மாத்திரை போடலான்னு தோணும். இப்போ மாத்திரைகளுக்கும் இந்த தொடு சிகிச்சைக்கு என்ன சார் வித்தியாசம்?
மாத்திரை நீங்கள் போடும்போது அது என்ன மாத்திரைனாலும் சரி, சைடு எஃபெக்ட் இல்லாத மாத்திரை, பக்க விளைவு இல்லாத மாத்திரை வந்து கிடையாது. ஸோ தொடு சிகிச்சையில் எந்த ஒரு பக்க விளைவும் இல்லை. பொதுவாக பார்த்தீங்கன்னா நீங்கள் கேட்ட கேள்வி ஒன்று பார்த்தீங்கன்னா தலைவலின்னு குறிப்பாக சொல்லி கேட்டீங்க. நீங்கள் காலையிலே நீங்கள் 9 மணிக்கு வெளியே போயிட்டீங்கன்னா 11 12 மணிக்கு வெளியில் போயிட்டு வந்து உள்ளுக்கு வந்தீங்கன்னா உடனே தலைவலி இருந்தது. அதுக்கு மேலே உங்களால் அன்றைக்கி தொழில் முழு நாளுமே தொழில் செய்ய முடியாத நிலைமை ஏற்படுது. ஸோ நீங்கள் போய் அதே இதுக்கு போய் மாத்திரை மருந்து வாங்குறீங்க, இந்த மாத்திரையை சாப்பிடுங்க, நீங்கள் வெயில் அலையாதீங்க அப்படின்னு சொல்லி அனுப்புவாங்க. ஸோ நீங்கள் மாத்திரை சாப்பிடாம நெருவில் இருந்தாலே அந்த வலி வராது, அப்போ மாத்திரையும் தேவையா அப்படிங்கிறது. ஸோ நான் என்ன சொன்னால், நீங்கள் வாங்க, இன்றைக்கி வந்தீங்கன்னா ட்ரீட்மெண்ட் ஆரம்பிச்சோம். இன்றைக்கி நீங்கள் 9 மணிக்கு கிளம்பின வேலைக்கு கிளம்புனீங்க, 12 மணிக்கு உங்களுக்கு தலைவலி வருது. 2-3 நாள் தொடர்ந்து ட்ரீட்மெண்ட் பண்ணுறீங்கன்னா நீங்கள் அதே 9 மணிக்கு உங்களோட தொழில் கிளம்புறீங்க, 3 மணிக்கு தலைவலி வரும், அப்புறம் 5 மணிக்கு வரும், அப்புறம் இப்படியே உங்களுக்கு டைம் அதிகமாக அதிகமாக அப்படி இல்லாமலே போயிடும், சுத்தமான உங்கள் தலைவலி இல்லாமல் போயிடும்.
Okay okay
ஸோ எந்த ஒரு நோயாக இருந்தாலும் ஒரே நாளைக்கு க்யூர் ஆகான சான்ஸே இல்லை.
okay okay sir. இன்னைக்கு இருக்க ஜென்ரேஷன்ல சார் தெருவுக்கு ஒரு கேன்சர் பேஷண்ட்ஸ் வந்து இருக்காங்க. ஸோ அதுக்கு வந்துட்டு உங்ககிட்ட ட்ரீட்மெண்ட் இருக்கா சார்? கியூர் பண்ண முடியுமா?
கட்டாயம் ட்ரீட்மெண்ட் பண்ணலாம். என்ன அதாவது பிளட் கேன்சர்லேருந்து அது என்ன கேன்சர்னா நம்ம க்யூர் பண்ணலாம். ஸோ அதுக்கு ஹீமோதெரப்பி இந்த மாதிரி எது எது வைத்தியம் பண்ணாமல் இருந்தாங்கன்னா கம்ப்ளீட்டாக க்யூர் பண்ணலாம்.
அதாவது சர்ஜரி அந்த மாதிரி எந்த ஒரு ட்ரீட்மெண்ட்டும் பண்ணாம இருந்தா பண்ணலாம்.
ஆமாம், சர்ஜரி என்றது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து புற்றுநோய் என்றது தான் கேன்சர்.
ஓகே
புற்றை நீங்கள் தடுத்தாலே அது இன்னும் மேலும் பக்கம் பக்கம்லாம் வளரும். அதே மாதிரி தான் நீங்கள் என்ன தான் ஆப்ரேஷன் பண்ணினாலும் சர்ஜரி பண்ணாலும் அறுவை சிகிச்சை பண்ணாலும் அது எங்கேன்னு அதிகமாக வளர்ந்துட்டு தான் இருக்குது, அதோட கம்ப்ளீட்டாக க்யூர் ஆகாது. ஸோ இதில் நம்ம விட்டுறது பற்றி எதுவும் கிடையாது. அது வளர்ச்சியை அப்படியே கட்டுப்படுத்துகிறோம், அதில் க்யூர் ஆகிடும். ஆனால் மாத்திரை எதுவும் கிடையாது. நம்ம டச் பண்ணுறது மட்டும்தான் நம்ம ட்ரீட்மெண்ட், வேறு எதுவும் இல்லை.
ஓகே சார், ரொம்ப நன்றி, அருமையாக சொன்னீங்க. ஓகே சார், இப்போ இந்த வைத்தியம் வந்துட்டு எங்கெங்கெல்லாம் நீங்க வந்துட்டு சொல்லி கொடுத்துட்டு இருக்கீங்க சார்? ஏதாவது வந்து கிளாஸஸ் அந்த மாதிரி எடுக்கிறீங்களா?
ஆமாம், நான் வந்து இப்போ ஸ்ரீலங்காவில் பார்த்தீங்கன்னா ஆயுர்வேத ஹாஸ்பிட்டலில் ரிசர்ச் சென்டர்லேயே நான் வந்து அங்கே உள்ள டீச்சர்ஸ் எல்லாம் அங்கே உள்ள doctors அவ்வளோ பேருக்கு நான் சொல்லிக் கொடுத்து தான் இருக்கேன். எனக்கு சர்டிஃபிகேட் அவங்க தந்திருக்காங்க, நீங்கள் பார்க்கலாம்.
Okay okay sir, okay
எனக்கு வந்து மெடிக்கல் ஆஃபீஸர் அவங்களுக்கு நான் ட்ரீட்மெண்ட், அவங்களுக்கு நான் ட்ரைனிங் கொடுக்குறதுக்கு தான் அவங்க எனக்கு சரி தான் அங்கே நான் போய் ட்ரைனிங் கொடுத்துட்டு தான் இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் ஸ்ரீலங்கா, மலேசியா, மற்ற நாடுகளுக்கும் போய்கிட்டு தான் இருக்கிறோம், வெளிநாட்டுக்கு போயிட்டு தான் இருக்கிறோம், பண்ணிட்டு தான் இருக்கிறோம்.
okay sir. ஓ, வெளிநாடுகளுக்கும் வந்து நீங்க வந்து உங்களோட சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. ஓகே சார், எப்படி சார் ரெஸ்பான்ஸ் எல்லாம் எப்படிங்க சார்?
ரெஸ்பான்ஸ் நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்குங்க. இன்றைக்கி ஸ்ரீலங்கா கவர்மெண்ட்டே நமக்கு ஒரு பிளேஸை கொடுத்து அங்கே கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலே வந்து வச்சு பண்ண சொல்கிறாங்கன்னா ரெஸ்பான்ஸுக்கான பண்ண சொல்கிறாங்க.
இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்மளோட தமிழ்நாட்டுக்குள்ள எந்தெந்த இடத்துலலாம் உங்களோட ட்ரீட்மெண்ட்டு, அதாவது கிளினிக் இருக்கு, எங்கெல்லாம் நீங்கள் ட்ரீட்மெண்ட் கொடுப்பீங்க?
நான் கோயம்புத்தூர், திருச்சி, தஞ்சாவூர், திருப்பூர் இந்த இடத்துல இந்த எல்லா இடத்துலையும் நான் ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு தான் இருக்கேன்.
ஓகே சார், உங்களை வந்துட்டு இப்போ சப்போஸ் நீங்க சொல்லக்கூடிய இந்த இடங்கள் இல்லாம வேற ஏதாவது இடத்துல இருந்து உங்களை வந்துட்டு தொடர்பு கொள்றாங்கன்னா எப்படி சார் ட்ரீட்மெண்ட் வரலாம்?
நேராக வரேன், அவங்க கீழே பார்த்து அந்த அட்ரஸ் நீங்கள் ஃபோன் நம்பர் கான்டாக்ட் பண்ணி எந்தெந்த நேரம் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வந்து பார்க்கலாம். எங்கேருந்து வரலாம்.
Okay sir, okay okay sir, ரொம்ப அருமையாக சொன்னீங்க, மிக்க நன்றி. எனிவே இவரு கூட வந்துட்டு இன்னைக்கு இன்டர்வியூ எடுத்ததுல உண்மையான இந்த தொடு சிகிச்சை அப்படின்னா என்னங்கிறத நம்ம நிறைய தெரிஞ்சுக்கிட்டோம். மேலும் இதை பத்தி நீங்க விவரம் தெரிஞ்சுக்கணும்னா இவரை கான்டாக்ட் பண்ணுங்க. ஸ்கிரீன்ல தெரியும் பாருங்க, கீழே ஒரு கோடு கொடுத்துருப்போம். அந்த கோடை வச்சு நீங்க ட்ரீட்மெண்ட்டுக்கு போனீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு வந்து 10% வந்து டிஸ்கவுண்ட் கிடைக்கும். இது வந்து உங்களோட நோட் பென் சேனலோட ஆஃபர். கண்டிப்பா வந்துட்டு உங்ககிட்ட நானும் ட்ரீட்மெண்ட்டுக்கு இனிமேல் உள்ள வருவேன் சார், வந்து என்னன்னு பாக்குறேன். இத்துடன் வந்து இந்த நிகழ்ச்சி முடிவடைகிறது. நன்றி, வணக்கம் சார்.
வணக்கம்.
மருந்தில்லா மருத்துவத்துக்கு கண்டிப்பாக வந்து பாருங்கள். அண்ட் வந்துட்டு நம்ம சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.